முன்னாள் இந்திய ஒன்றியத்தின் பிரதமர் ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். உலகமே நடுநடுங்கி போன அது ஒரு மகத்தான ஒரு படுகொலை. அந்த படுகொலையை செய்தது விடுதலை புலிகள் தான் சொல்லி அந்த இயக்கத்தையே இங்கே இந்தியாவில் தடை பண்ணாங்க. அந்த அதன் தொடர்பாக இந்த படம் இருக்குது. அங்கே இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலை நடந்து, அதாவது தமிழர்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்த போது, சிங்கள இராணுவம் கொன்று குவித்த போது உலக நாடுகள் எதுவுமே பேசலை, வாய் பேசலை, எல்லாம் கம் போட்டு ஓட்டிக்கிட்டானுங்க. ஒரு பய பேசலை, கண்டிக்கலை. மாறாக இது புரட்சி இயக்கம், கிளர்ச்சி இயக்கம், ஊர் தேடுது, அப்படி தேடுது, இது தேடுன்னு சொல்லி அந்த விடுதலை புலிகள் மீது பழிகளைத்தான் சுமத்தினானுங்களே தவிர அந்த இந்திய அந்த தமிழக மக்கள், தமிழீழ மக்கள் படுகொலை செய்யப்படுறாங்களேங்கிறத பற்றி கவலைப்படலை. அதனுடைய விளைவு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு அந்த கால அந்த நேரத்தில் பேசப்பட்டது. அந்த இனப்படுகொலை சம் நடந்த அந்த இனப்படுகொலையிலிருந்து தப்பிப்பதற்காக இந்தியாவுக்கு தப்பி வந்தவர்கள் ஏதிலிகள், தமிழீழ மக்கள் ராமேஸ்வரம் வழியாக தமிழகத்துக்கு வந்தாங்க. அந்த வந்த சம்பவம் வந்தவர்கள் விசாரணை கைதிகளாக இந்த கொலை குற்றம் சார்பாக ராஜீவ்காந்தி கொலை குற்றம் சார்பாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நிறைய அகதிகளை நம்ம வேலூர் கோட்டைக்குள்ளே கொண்டு போய் அடைச்சி விசாரணை பண்ணாங்க. விசாரணை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலேயே நடந்தது. கென்னடி இருக்காரே, கென்னடி, அந்த கென்னடி கொலை வழக்கே பத்து மாதத்தில் விசாரணை அறிக்கை வந்துருச்சு. ஆனால் இங்கே மாத்திரம் ரெண்டு வருஷமாக இழுத்து அடித்தாங்க. அதுக்கு என்ன காரணம் என்பது இன்று வரைக்கும் யாருக்கும் தெரியாது. சரி, அந்த வே அந்த வேலூர் சிறையில் அடைக்கப்பட்ட ஏதிலிகளை பற்றி, அகதிகளை பற்றிய கதை தான் இந்த freedom. அந்த அங்கிருந்து விடுதலை பெறணும்னு சொல்லி போராடுற மக்கள். இதில் நடிச்சிருக்கவங்க யார் யாருன்னு சொன்னால் sasikumar, lijomoljose, sudevnair, bosevenkat, மு ராமசாமி, malavikaavinash, rameshkhanna. இசை ஜிப்ரான். டைரக்டர் வந்து சத்யசிவா. இவர் ஏற்கனவே ரெண்டு மூணு படங்களை பண்ணியிருக்காரு.
இவர் இந்த கையாண்டு இருக்கிற அந்த அடிதடி கேஸ், அந்த அடி போலீஸ் அடி இருக்குது பாருங்கள், போலீஸ் ட்ரையல், அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ திருப்புவனத்தில் நடந்ததை அஜித்குமார் என்ற காவலாளர் அடித்து கொல்லப்பட்டார். அதன் காரணமாக நாலஞ்சு பேர் காவலாளர் க போலீஸ்காரங்க கைது செய்த கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்ததில்லை. அதை விட இதில் ப பயங்கரமாக அடிக்கிறான், நொறுக்கிறான் போலீஸ்காரன். சும்மா நாயை அடித்த மாதிரி அடிக்கிறாங்க. அப்படி சீன் வச்சுருக்காங்க. அதை சசிகுமாரும் வாங்குறாரு. ஒரு க நிஜமாகவே அடிச்சிட்டாங்களாம். தொங்க போட்டு நிஜமாகவே அடித்ததில் அவருக்கு கை அடே எங்கள் அப்பா வலிச்சிருச்சு, என்னை இப்படி பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிற்பாடு வருத்தப்பட்டதாக அவரே சொல்லியிருக்காரு. சரி, இந்த படம் எப்படி பார்க்க வேண்டிய படம். இதில் வந்து எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது. என்ன ஈழத்தமிழ் பேசுகிறேன்னு சொல்லி சசிகுமாரனால் பேச முடியலை. அதுக்கு அவர் ஸ்பெஷலாக ட்ரைனிங் எடுத்துருக்கலாம். இப்போ ஈழத்தமிழ் பேசுகிறதுன்னு சொன்னால் நம்ம கமல்ஹாசன் சாரை போட்டு பாருங்கள், பிரமாதமாக பின்னி பெடல் எடுத்திருப்பார். அந்த அவர் நடித்த படங்களில் ஒன்று ஈழத்தமிழ் பேசின படம் தானே, தெனாலி, எங்கும் பயம் எதிலும் பயம் சொல்கிறது அந்த ஈழத்தமிழ் தானே. அதே மாதிரி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு கூட சர் இது நம்ம சசிகுமார் பேசியிருக்கலாம். ஆனால் சசிகுமாரனுடைய வாழ்க்கையில் இது ஒரு நினைவு வைக்கப்பட வேண்டிய படம், குறிப்பு எடுத்து வைக்க வேண்டிய படம் படம் அவ்வளோ அமைதியாக நடிச்சிருக்காரு, அழகாக நடிச்சிருக்காரு. தப்பிக்கணும், தம் பொண்டு பிள்ளைகளை பார்க்கணும், இங்கே கிடந்து அடி வாங்குறதை விட்டுட்டு நம்ம போகணும், வெளியே போகணும் அப்படிங்கிற ஒரு இது மற்றவர்களுக்கும் இது. ஆனால் எல்லாம் சாப்பிட்றாங்க வைக்கிறாங்கன்னா, ஆனால் விடுதலைங்கிறது இல்லை. அதில் அந்த போலீஸ் அந்த தலைமை அதிகாரியாக ஒரு மலையாளி நடிச்சிருப்பார், சுத்தேவ் நாயருங்கிற. அதிலே மலையாளம் தான் பேசுகிற, மலையாளம் கலந்து தான் பேசுகிறாரு. பொதுவாக அந்த அந்த காலத்துல எல்லாம் கலாட்டா நடக்கும்போது மலபார் போலீஸை தான் கூட்டிகிட்டு வருவாங்க அடிக்கிறதுக்கு. ஈவு இறக்கம் இல்லாமல் குண்டாந்தடியால் அடித்து நொறுக்குவாங்க மலையாளிகள். ஸ்பெஷல் ஃபோர்ஸ், கலவரங்களை அடக்குவதற்கு ஸ்பெஷல் ஃபோர்ஸ். இந்திய ஆதிக்க ஆதிக்க இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நசுக்குவதற்காக மதுரைக்கு அனுப்பப்பட்ட போலீஸ் தான் அந்த மலபார் போலீஸ். அந்த அதிகாரிக்கு அந்த அதிகார வெறி வந்து அடித்து நொறுக்க சொல்கிறாரு. இந்த தலைமை தாங்கிற இவன் சசிகுமாரை பழி வாங்கணும், கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக உள்ளுக்குள்ளேயே ஒரு கும்பலை உருவாக்குறாரு. அந்த ஏதிலிகளாக வந்தவர்கள் ஈழத்தமிழ் மக்கள். அவர்களை பிளவுபடுத்தும் முயற்சி நடக்குது. அரசியல் ரீதியாக இப்படித்தான் நடக்கும்.
அரசியல்வாதிகள் இப்படி தான் தூண்டி விட்டு செய்வாங்க. அதை இந்த மேலதிகாரி செய்கிறாரு. பிரிவினை இது பண்ணிவிட்டு அவனை கொலை செய்கிறதுக்கு அந்த முயற்சியும் நடந்தது. ஆனால் அது வெற்றி பெறவில்லை. சரி, அங்கே இருந்து தப்பணும். எப்படி தப்பணும்னா, அந்த கோட்டைக்கு போனவங்க, வேலூர் கோட்டைக்கு போனவங்களுக்கு தெரியும், பெரிய அகழி இருக்கும், அதுக்குள்ளே பல அடுக்குகள் இருக்கும். அந்த பல அடுக்குகளை தாண்டி அகழியை நீந்தி வெளியே வரணும். அடைபட்டு கிடப்பது அகதிகள். அகதிகள்னு சொல்கிறத விட ஈழத்தமிழர்கள். அந்த ஈழத்தமிழர்கள் வந்து அங்கே பண்பட்டு உரம் வாய்ந்த வீர மக்கள் தான் அவங்க. பொண்டு பிள்ளைகளை காப்பாற்றணுங்கிறதுக்காகத்தான் இங்கே ஏதிலிகளாக வந்தார்களே தவிர உள்ளம் வந்து அவர்களை என்றைக்குமே தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் என்று தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அத்தகைய மன உறுதி படைத்தவர்கள் எப்படி தப்புறாங்க, எப்படி சுரங்கம் போட்டு சுரங்கம் தோண்டி உயர்ந்த ம மதிலை தாண்டி தப்புறாங்க. அதில் நாற்பத்தி மூணு பேர் தப்பிச்சிடுறான், சிலர் பிடிபடுறான், பாதி பேர் வெளிநாடுகளுக்கு தப்பி போகிறான். இதுதாங்க கதை. பிரமாதமாக பிரமாதமாக படமாக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக நம்ம சசிகுமாருக்கு சிறந்த பாராட்டுகளை சொல்லணும். அந்த லிஜோமல் ஜோஸ் வந்து சில சீன்களே தான் வந்தாலும் கணவனை பிரிந்திருக்கிறது, அந்த கணவன் தனக்கு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு ம அப்பாவை காட்டணுமேங்கிற ஒரு ஆர்வத்தில் துடிப்பது, சின்ன காட்சிகள் சில காட்சிகளே வந்தாலும் சிறப்பாக இருந்தது. இதில் இன்னொன்று, இந்த மாளவிகா அவினாஷ்னு சொல்லி நம்ம அந்த ஒரு வக்கீலாக வருவாங்க. அவங்க வந்து வக்கீலாக வந்து என்ன சாதிச்சாங்க என்னங்கிறது அவ்வளவு ரொம்ப மலிவாக இருந்தது. ஒரு அழுத்தம் இல்லை அதில். ஒரு வக்கீலுக்குள்ள ஒரு அழுத்தம், ஆணவம், ஒரு கம்பீரம் இல்லை. அந்த போலீஸ் அதிகாரிகிட்ட போய் கெஞ்சுறாங்க, ஒரு இந்த மாதிரி மக்கள்லாம் கையெழுத்து போட்டு என்னை அனுப்பிச்சிருக்காங்க, நீ ஒழுங்காக நடந்துக்கிறணும் அப்படி இப்படின்னு எச்சரிக்கிறதை விட்டுட்டு, எச்சரிக்கை சும்மா சாதாரணமாக பேச்சுவாக்கில் பேசுவோம்ல, பேச்சுவாக்கு சாதாரணமாக அந்த மாதிரி எச்சரிக்கிறாங்க. அது எடுபடலை. அது அது எனக்கு பிடிக்கலை. எனக்கு பிடிக்கல, மற்றவங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு தெரியல. பட்டு போஸ் வெங்கட் அவரும் நம்ம ஈழ மக்களை அடிக்கிறதில்ல கில்லாடி. ராமேஸ்வரத்தில் தான் அவர் தான் தலைமை பொது பொறுப்பு அதி போலீஸ் அதிகாரி. அந்த கேம்புக்கு அடிக்கிறாரு, நொறுக்கிறாரு, மிரட்டுறாரு, எல்லாம் அந்த கம்பீரம் இருக்குது. அந்த கம்பீரம் இருக்குது, நடிப்பு தானே, கம்பீரம் இருக்குது. அடுத்து மு ராமசாமி, வயதானவர், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி படங்களில் நடிப்பதற்காகவே உருவெடுத்தவர் அவர். சிறப்பாக நடிச்சிருக்காரு, அதில் ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
போஸ் வெங்கட் நல்லா நடிச்சிருக்காரு. இந்த ராஜேஷ் கண்ணா எல்லாத்துக்கும் பெரிய அதிகாரியான். அதை அந்த கம்பீரம் இல்லை, அந்த தோற்றமும் இல்லை, ஒரு சாதாரண மப்டியில் வர்றாரு. அவருக்கு ஏதாவது ஒரு சீனில் வந்து ஒரு பெரிய ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கம்பீரமாக போட்டு அந்த அதிகாரியை, புலனாய்வுத்துறை அதிகாரியை கம்பீரமாக காட்டியிருக்கலாம். அவர் என்னோட செத்தவங்க கையில் வெத்தல் பாக்கு வச்ச மாதிரி வந்துட்டு போகிறாரு. வசனத்தில் இருக்கிற அந்த வீரியம் அவர் உச்சரிப்பில் இல்லை, குரலில் இன்னும் கொஞ்சம் இது காட்டணும், ஒரு தைரியத்தையோ கொஞ்சம் கம்பீரத்தை காட்டியிருக்கணும். அது காட்ட மறந்துட்டாரோ மறுத்துட்டாரோ தெரியலை. அடுத்து அந்த எனக்கு பிடித்த வசனம்னு ஒன்று இருக்குது இந்த படத்தில். அந்த சசிகுமாருடைய மனைவி லிஜோமல் ஜோஸ் வந்து கேட்பாங்க, ராவணன் சீதையை கடத்தின பூமி இந்த பூமிங்கிறதுனால தான் இது சபிக்கப்பட்ட பூமி, ராமாயணம் நடந்ததுனால தான் அது சபிக்கப்பட்ட பூமி ஆயிடுச்சு. இந்த ராமாயணம் நடக்காமல் இருந்தால் நாமெல்லாம் அகதியாக மாறி இருக்க மாட்டோம்ல. நச்சுன்னு மண்டையில் அடித்த மாதிரி இருந்துச்சு அந்த வசனம். வசனம் நல்ல வேலை, சூப்பர் வசனம். கை வைக்கலை சென்சார் அதிகாரிகள், கை வைக்கலை. அதுக்காக உங்களுக்கு ஒரு தலை சார்ந்த வணக்கம். ஏன்னா ராமாயணம்னு ஒரு வார்த்தை வந்துருச்சுல்ல, அந்த ராமாயணம்னு வந்ததுனால நீங்கள் எங்கே தடை பண்ணிடுவீங்களோ என்ன அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது. இல்லை, கேமரா நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது, கேமரா நல்லா இருக்குது, பார்க்கலாம். பாட்டுக்கள் எனக்கு ஒன்றும் பிடித்த மாதிரி இல்லை. அதே மாதிரி ஜிப்ரான் தான் போட்டிருக்காரு. பின்னணி இசையில் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாமோ அப்படின்னு இந்த ஒரு ஏழை மனது நினைக்கிது. ஏன்னா நமக்கு இசையை பற்றி அவ்வளோ தெரியாது. நான் நல்ல பாட்டுன்னா ரசிக்கலாம், அது யாருக்குமே தெரிய முடியும். நான் சங்கீதம் தெரியாதவங்கெல்லாம் நல்ல பாட்டை ரசித்து தானே வளர்ந்து வந்திருக்காங்க. அந்த காலத்தில் எம்கே தியாகராஜ பாகவதர் க சங்கீதம் பாட்டினார, அந்த சங்கீதம் பாட்டின பாட்டெல்லாம் சா பாமர மக்களும் ர ரசித்து கேட்டான்ல, அவனுக்கு என்ன சங்கீதம் தெரிஞ்சால் கேட்டான்? அந்த இசை தான் அவனை மயக்குச்சு. அந்த மாதிரி மயக்கக்கூடிய இசை ஃப்ரீடமில் இல்லை. சரி, பொதுவாக என்ன சொல்கிறீங்க? இந்த படத்தை பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா? பார்க்க வேண்டிய படம், பாருங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.